வணக்கம் அன்பு நண்பர்களே. காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. போலீஸ்காரங்களை பார்த்தா ஒரு நட்புறவு வரணும். அவர்கள் குற்றவாளிகளையே அழைத்துட்டு போனால் கூட விசாரணை நடத்துறதுல ஒரு முறைமை இருக்குது. மனித உரிமை ஆணையம் அப்படிங்கிறதெல்லாம் ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் போலீஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு மனசாட்சிங்கிற ஒன்று இருக்கா அப்படின்னு சந்தேகப்படுற அளவுக்கு மிக மோசமான அளவுக்கு செல்லரித்து போயிருக்கு காவல்துறை. இன்னும் சொல்லப்போனால் அப்பாவிகள் மீதான தாக்குதல் நடத்துறதுல காவல்துறை இந்தியாவில் இருக்கக்கூடிய, ரொம்ப குறிப்பாக தென்னிந்தியாவில் லாக்அப் மரணங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியலை நோக்கி நகர்த்தியிருக்கு தமிழ்நாட்டை. இதே நேரத்தில் சில பேரோட லாபி பண்ணிக்கிட்டு ஊழல் புறையோடி போயும் இருக்கு தமிழக காவல்துறை. இவ்வளவுக்கும் காவல்துறையை தன்னோட நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் தமிழக முதல்வர் mkstalin. ஒரு முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறைக்குள்ள ஒன்னா ரெண்டா ஏகப்பட்ட பிரச்சனைகள், குழப்பங்கள், லாக்அப் டெத்துகள்லாம் இந்த ஆட்சியினுடைய நிர்வாக திறமையின் மீதே ஒரு சவாலை ஏற்படுத்துது. ஒன்றில்லை ரெண்டில்லை, திராவிட முன்னேற்றக் கழக அரசு பொறுப்பேற்ற நாளிலிருந்து இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் நாடு போற்றும் 4 ஆண்டு அப்படின்னு மாறுதட்டினாலும் கூட, மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்தா கூட, பெண்கள் கட்டணமின்றி பேருந்துகளில் பயணம் செய்தாலும் கூட, மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதித்துவத்தில் இடஒதுக்கீடு கொடுத்திருந்தாலும் கூட, எவ்வளவோ நல்ல விஷயங்கள் செய்திருந்தாலும் கூட, இந்த ஆட்சியில் காவல்துறையினுடைய செயல்பாடு சாதாரண மக்களை முகம் சுளிக்க வைக்கிறது. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதல்வர் தன் கட்டுப்பாட்டில் தான் உண்மையிலே வச்சிருக்கிறாரா அப்படிங்கக்கூடிய சந்தேகமும் இதுக்கு பின்னாடி எழுகுது. அதில் ரொம்ப ரொம்ப மோசமாக, ரொம்ப ரொம்ப முக்கியமாக, மிகவும் நம்ம குறிப்பிடத்தகுந்த ஒரு அம்சம் என்னென்னா, கடந்த 4 ஆண்டுகளில் 24 பேர் துள்ள துடிக்க லாக்அப் டெத் ஆயிருக்காங்க. அது என்ன லாக்அப் டெத்? ஒருவரை போலீசார் விசாரணைக்காக அழைத்து செல்கிறார்கள். அழைத்து செல்லப்படுகிற பொழுது அவர் அங்கு தாக்குதலுக்குள்ளாகி அவர் இறந்து போகின்ற மரணங்கள் லாக்அப் டெத். அப்படி அரசினுடைய இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் 24 என்கிற தரவு இன்னைக்கு ஊடகங்கள் சொல்லுது. ஆனால் ஹென்றி டிபேன் போன்ற இந்த சமூக ஆர்வலர்கள், இந்த தளத்தில் ரொம்ப ஆக்டிவாக இயங்கக்கூடியவர்கள் 31 பேர் இதுவரை இறந்ததா சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு மரணங்களின் பின்னாலும் இருக்கக்கூடிய வலிததும்புன கதைகள். இப்போ கூட அந்த ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புவனத்தில் ஒரு கோயிலில் சாதாரண காவலாளியாக தற்காலிக ஊழியராக வேலை செய்பவரை ஒரு அந்த அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஒருத்தவங்க காரில் வர்றாங்க, அவங்க காரை போய் பார்க் பண்ணிட்டு வாங்குறாங்க. அவன் கார் ஓட்ட தெரியாதுன்னு இன்னொருத்தர்ட்ட கொடுக்குறான். அந்த இன்னொருத்தர் போய் பார்க் பண்ணிட்டு வந்து பார்க்குறாரு, நகையை காணாம் நகையை காணாம் என்பதற்காக இவனை கொடூரமாக 2 நாட்கள் ராத்திரியும் பகலுமாக அடித்து விட்டு அவனுக்கு வலிப்பு வந்துருச்சுன்னு சொல்லக்கூடிய காவல்துறை ஒரு போலீஸா?
ஒரு சாமானியனுக்கு ஒருவரை விசாரணைக்கு அழைத்து சென்றால் எப்படி நடத்த வேண்டும் என்கிற ஒரு விதி இருக்கிறது. 24 மணி நேரத்தில் அவரை மஜிஸ்ட்ரேட் முன்னாடி நிறுத்த வேண்டும் என்கின்ற விதி இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் காற்றில் பறக்க விட்டு ஏதோ காக்கி சட்டையை போட்டு விட்டாலே தாங்கள் என்னவோ பெரிய ஒரு புனிதமானவர்கள் போன்றவும் தங்களுக்கு மேலான அதிகாரமிக்கவர்கள் யாருமே இல்லை என்பது போலவும் அவர்களாக சிலர் நினைத்துக்கிறாங்க. ஏன் தூத்துக்குடி சம்பவத்தில் என்ன நடந்துச்சு? தூத்துக்குடியில் போலீசார் லாக்அப் டெத்திற்கு தண்டனை பெற்ற குற்றவாளிகளாக ஒரு கட்டத்தில் அறிவிக்கப்படுற சூழல் ஏற்பட்டுச்சு. பக்கத்தில் கேரளாவில் திருவனந்தபுரத்தில் தன்னுடைய மகனுக்கான லாக்அப் டெத்துக்கு நீதி கேட்டு ஒரு முதிய வயதில் ஒரு பெண் போராடி பெற்ற நீதியை பார்த்தோம்ல. ஆனால் அந்த போலீஸ் துறைக்கு என்னென்னா, நம்ம எழுதுறதானே எஃப்ஐஆர், ஃபஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை நம்ம எழுதுறதானே, என்ன வேணுமோ எழுதிக்குவோம், வலிப்பு நோயின்னு எழுதுவோம். நாம் இந்த வீடியோவில் நாம் வெளிப்படுத்த இருப்பது இந்த சமூகத்தின் மீதான ஒரு அக்கறை, காவல்துறையின் மீதான அழுக்கு. அந்த அழுக்கை அகற்ற வேண்டிய பொறுப்பு முதல்வருக்கு தான் இருக்குது. அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் இதை நம்ம இப்போ பேச வேண்டி இருக்கிறது. இந்த பையன் கிட்டத்தட்ட அந்த காவலாளி ஒரு 29 வயது மட்டுமே ஆன அஜித்குமார், அந்த அஜித்குமார் வலிப்பு நோயால் மரணித்து விட்டதாக போலீசார் சொல்லும் நிலையில் நான் இந்த வீடியோவில் இந்த மரணத்தை மட்டும் பேசலை, இதே போன்று காவலர்களால் துள்ள துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய 24 பேரின் கதைகளில் மிக முக்கியமான சில கதைகளோடு நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். அதில் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையினுடைய பிணவரை கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்டு தான் இப்போ என் கையில் இருக்கக்கூடிய அந்த அறிக்கை. அந்த அறிக்கையில் சொல்கிறாங்க, அஜித்குமார் உடலை பிரேத பரிசோதனைக்கு பின்பு வெளிப்படுத்துகிற பொழுது வலிப்பு நோய் வந்து இறந்த காவல்துறையினுடைய தரவுகளின்படி போலீஸை கைது பண்ணிட்டீங்க, ஒரு வாரத்தில் உள்ளே இருந்துட்டு வெளியில் வந்துட்டு அடுத்த நபரை இன்னொரு ஸ்டேஷனில் போய் இருந்துட்டு தாக்கணும்னு அவனுக்கு மனசு வரல. அவன் பெத்த பிள்ளையாக இருந்தால், அவனுடைய தம்பியாக இருந்தால், அவனுடைய உறவுகளாக இருந்தால், அவன் தூரத்தில் தூரத்தில் தூரத்துக்கு ஒரு சொந்தமாக இருந்தால் போலீஸ்காரர் இப்படி செய்ய முடியுமா? அப்போ குற்ற வழக்குகளில் ஒருவரை பிடிக்கிற பொழுது அவரை மரணிக்கிற அளவிற்கு தாக்கக்கூடியவன் மனிதனா மிருகமா முதல்ல என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. இங்கே அஜித்குமாரினுடைய வலதுகை மூட்டுக்கு மேலே காயம், வலதுகை மணிக்கட்டுக்கு கீழே சிராய்ப்பு காயம், வலது பக்க நெற்றியில் சிராய்ப்பு காயம், வலது பக்க கன்னத்தில் சிராய்ப்பு காயம், இடது பக்க காதில் ரத்தம் உறைந்த நிலையிலும் வடிந்த நிலையிலும் உள்ளது, இடது புஜத்தில் சிராய்ப்பு காயம், இடது பக்க தோள்பட்டை முதல் முழங்கால் மூட்டு வரை கன்றிய காயம், இடது பக்க கைமூட்டில் சிராய்ப்பு காயங்கள்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு 18 வகையான காயங்கள். அந்த வலிப்பு நோய் என்று போலீசார் சொல்கிறாங்க, ஒரு வெக்கமே இல்லாமல் ஒரு எஃப்ஐஆர் எழுத முடியுதில்லை, முதல் தகவல் அறிக்கை போட முடியுதில்லை. அந்த முதல் தகவல் அறிக்கையில் நீ வலிப்பு நோயின்னு கொடுக்குறீல்ல, அந்த வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டவனுக்கு இத்தனை காயங்களை நான் சொல்ல, இதே அரசினுடைய அதிகாரமிக்க அமைப்புகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையினுடைய பிணவரையினுடைய அறிக்கை இது. சரி, அப்போ இது மட்டும்தான் பிரச்சனையா? இது மாதிரி அங்கொன்றும் இங்கொன்றுமா ஏதாவது நடக்க தானே செய்யும் அப்படின்னு நம்ம நினைத்தோம்னா, கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளில் ஒரு மாற்றுத்திறனாளியில் தொடங்கி காலேஜ் ஸ்டூடெண்ட், காலேஜ் ஸ்டூடெண்ட், முன்னாடி பின்னாடி அவன் குற்றவாளியே கிடையாது, அவன் அக்யூஸ்டே கிடையாது, குற்ற பின்னணி கிடையாது, அவன் குடும்பத்தில் யாருக்கும் கிடையாது, அவனுடைய உறவுகளில் யாரும் குற்றவாளிகள் கிடையாது. அந்த பையன் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரை சேர்ந்த பையன் மணிகண்டன். போலீஸ் வந்து ஹெல்மெட்டு சோதனை, லைசன்ஸ் சோதனை நின்றுட்டு இருக்காங்க. போலீஸ் வாகனத்தை பார்த்தோன்னா பசங்க பையன்தான் போவான், அவன் ஸ்பீடாக வந்திருப்பான், அவனுக்கு காலை ஒடிச்சு விட்டு தப்பு இல்லை. அந்த பையன் நிற்காம போயிட்டான்னு சொல்லி அவனை லாக்கப்பில் வைத்து என்ன செய்தார்கள் என்பது நம்ம சொல்ல முடியாது வெளியில். ஆனால் அந்த பையன் வீட்டுக்கு வந்துறான், மறுநாள் விட்றான், சாயந்தரம் விட்றான். நேர வீட்டுக்கு வந்த அந்த பையன் வீட்டில் விஷமருந்திய நிலையில் இறந்து கிடக்கிறான். அவன் வீட்டில் மர்மமான முறையில் தான் இறந்து கிடக்கிறான். போலீஸ் துறை விசாரணைக்கு வருகிற பொழுது அவன் விஷமருந்தினான்னு வீட்டிலேருந்து ஒரு விஷப்பாட்டில கொண்டு வந்து காட்டுறாங்க. அந்த விஷப்பாட்டில எலி மாதிரியான சாதாரண விஷயங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த விஷப்பாட்டில அவன் ஊர்லேயே கிடைக்காதான். அங்கேருந்து 10 கிலோமீட்டரில் போய் வாங்கணுமா. போலீஸ் லாக்அப் டெத்தில் அடித்து அவனை சித்திரவதை செய்து போலீஸால் சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்ட ஒருவன் எதுக்கு போய் விஷம் அடிக்க போகிறான் அப்படின்னா இதில் இன்னொரு கோணம் இருக்குது. சும்மா இருக்கிற அப்பாவியை தூக்கிட்டு போய் நீ ஸ்டேஷனில் வச்சு நொங்க புடைச்ச அவன் விஷம் அடித்துட்டானா? இப்படி ஒவ்வொரு மரணங்களுக்கு பின்னாலும் ஒரு கண்ணீர் கதைகள், எத்தனை எத்தனை கதைகள். இந்த 4 ஆண்டுகளில் 24 மரணங்கள், லாக்அப் மரணங்கள். காவல்துறைக்கு கேவலமா இல்லையா? மனித உரிமை வகுப்பு இருக்கா இல்லையா? உங்களுக்கு மனிதநேயம் இருக்கா இல்லையா? யோகா தினம் யாரெல்லாமோ கொண்டாடுறோம், பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர் கொண்டாடுறோம், மாணவர்களை யோகா பண்ணுங்கிறேன். காவல்துறைக்கு எத்தனை யோகா வகுப்புகள் நடத்தப்பட்டிருக்கு? மன அமைதி எத்தனை பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? ஃபுல் ஸ்ட்ரெஸ்ஸையும் நம்ம பார்க்குறோம், போலீஸ்காரங்களை பார்க்குறோம், ஆர்டர்லி முறை ஒளிஞ்சிருச்சுங்கிறோம். நேர இன்ஸ்பெக்டரோ ஜீப்பில் உட்காந்துக்கிறார், அவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு காவலர் டீ கடையில் வந்து டீ வாங்கிட்டு போகிறார் இன்ஸ்பெக்டருக்கு கொடுக்க. நல்லா மரியாதை மிக்க துறையாக தான் இருக்குது பார்த்தா. இப்படிப்பட்ட ஒரு துறையிலே இருந்து கொண்டு சும்மா ஒரு அப்பாவி கிடைத்து விட்டான் என்பதற்காக அவனை நைய புடைப்பது என்று சொல்வது எந்த விதத்தில் ஒரு மனிதத்தன்மை கொண்ட செயலாக முதல்ல இருக்க முடியும்? நான் சொல்கிறேன் அடுத்த பட்டியல். மயிலாடுதுறையில் சத்யவான் அப்படின்னு ஒருத்தர். இதெல்லாம் பல பேருக்கு திருட்டு வழக்குகள் இருக்கலாம். அந்த கல்லூரி மாணவன்லாம் பாவம், பைக்கை நிறுத்தலை, போலீஸ் சோதனையின் போது பைக்கை நிறுத்தலை, அதற்காக கொல்லப்பட்டிருக்கிறான், லாக்அப் டெத்தாக்கப்பட்டிருக்கான். ஆனால் இந்த ஆள் சத்யவான் தஞ்சாவூர் மேற்கு காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கே உயிரிழந்த நிலையில் போலீஸ் பதிவு பண்ணது அவருக்கு நெஞ்சு வலி அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை பதிவு பண்ணாங்க. சேலத்தைச் சேர்ந்த பிரபாகரன் மாற்றுத்திறனாளி, அவர் ஒரு திருட்டு வழக்கல் கூட அவர் மேலே இருந்திருக்கு. அவரையும் அவரது மனைவியும் கைது பண்ணுறாங்க. பிரபாகரனை சிறையை அங்கே செல்லில் வைத்து போலீசார் கொடுமையான அளவிற்கு தாக்குதலுக்குள்ளாக்கியிருக்காங்க. இதில் பிரபாகரன் அங்கிருந்து நேரடியாக அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். சேந்தமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் என்கிற பகுதியில் அவரை தாக்குதலுக்குள்ளாக்கியிருந்தார். மறுநாள் அவரை வந்து செல்லுக்கு அனுப்புகிறார்கள். ஜெயிலில் வச்சு அவர் உயிரிழந்துறார். இதில் ஹை விட்னஸ் வந்து அவருடைய மனைவி. ஏன்னா 2 பேரையும் தான் கைது பண்ணியிருக்காங்க. அவருடைய மனைவி சொல்கிறாங்க, என் கணவன் பிரபாகரன் ஒரு மாற்றுத்திறனாளி, அவர் வந்து கொடுமையாக போலீஸ்காரங்க தாக்குனாங்க, அதனால தான் அவர் உயிரிழந்தார் அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக தமிழக அரசு ஒரு 10 லட்ச ரூபாய் இழப்பீடு போ, ஒரு உயிரினுடைய விலை 10 லட்சம், கள்ளச்சாராயத்தில் செத்தியா 10 லட்சம், போலீஸோட லாக்அப் டெத்தா 10 லட்சம், 10 லட்சம் அரசு என்று மக்கள் பேசிவிட மாட்டார்களா? திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு பல நல்ல திட்டங்களை செய்யுது. மகளிருக்கு கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் ஒரு புரட்சிகரமான திட்டம், கல்லூரியில் மாணவிகளுக்கு கொடுக்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் ஒரு புரட்சிகரமான திட்டம், எத்தனையோ திட்டங்கள் இருக்குது. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்பது ஒரு புரட்சிகரமான திட்டம். ஆனால் சட்டம் ஒழுங்குல எப்படி இருக்குது? சட்டம் ஒழுங்கு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? சட்டம் ஒழுங்கினுடைய அமைச்சர் யார்? முதல்வர். சட்டம் ஒழுங்கினை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் முதல்வர். ஒருவேளை முதல்வருக்கு நான் தமிழ்நாடு பூரா பார்க்கணும், இதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது, சிரமமாக இருக்குன்னா போலீஸ் துறைக்கு தனி மந்திரி அமைங்க. கர்ம வீரர் காமராஜருடைய காலத்தில் அப்படியெல்லாம் இருந்தது தானே தமிழ்நாட்டில். அதிகாரமிக்க காவல்துறையை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு காவல்துறை செயல்படாமல் செல்லரித்து போகிற பொழுது வேடிக்கை மட்டுமே பார்க்கணுங்கிறது லாக்அப் டெத்துகளுக்கு என்ன நீதி இருக்குது? ஒரு மரணம் என்பது இறைவன் நமக்கு தருகிற, இயற்கை நமக்கு தருகிற ஒன்று. அது யாரோ ஒரு 4 பேர் அடித்து கொண்டுட்டு சட்டத்தினுடைய வாசல் வழியாக தப்பித்துக் கொள்ள முடியும். அந்த லாக்அப் டெத்துன்னு நம்ம சுருக்கிட்டோம்னா அதனுடைய போக்கு என்னவாகும்? திருவண்ணாமலையில் தங்கமணி அவரையும் போலீஸார் வழக்கு ஒன்றில் கைது செய்கிறாங்க, கிளை சிறையில் அடைக்கிறாங்க திருவண்ணாமலையில். மறுநாள் அவர் இறந்து போயிடுறாரு. வலிப்பு நோய், போலீஸ் ரிப்போர்ட் எஃப்ஐஆரில் வலிப்பு நோயால் இறந்து போகிறார். திருவள்ளூரில் அலமாதி பகுதியைச் சேர்ந்த ராஜசேகர் கொடுங்கையூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டவர் லாக்அப் டெத்து. ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புவனத்தில் இப்போ உள்ள சம்பவம். திருச்சி மாநகரில் ஜீயபுரம் தனிப்படை போலீசார் திராவிடமணி அப்படிங்கிறவரை கைது பண்ணுறாங்க. அவர் திருச்சி மத்திய சிறையில் மறுநாளே உயிரிழந்து போகிறாரு. நெல்லை ஆமீன்புரத்தில் சுல்மான் ஒருத்தர் வழக்கு விசாரணைக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க, அவரும் இறந்து போயிடுறாரு. மதுரை சீலநாயக்கன்பட்டியில் வேடன் அப்படிங்கிறவர் அவரை கூட்டு போகிறாங்க, அவரும் இறந்து போயிடுறாரு. அப்போ காவல்துறையில் சஸ்பெண்டு, கொஞ்சம் பேருக்கு சஸ்பெண்டு, அடுத்ததாக கொஞ்சம் பேர் ஆயுதப்படை முகாமுக்கு மாற்றம். என்ன ஆயுதப்படை முகாம்? என்ன சிறுவர் சீர்திருத்த பள்ளியா? இங்கே இருக்கிறவர் அங்கே மாற்றிட்டா நல்ல புத்தி சுவாதீனம் வந்துருமா? அப்போ இங்கே காவல்துறையில் மிகப்பெரிய மாற்றம் தேவைப்படுகிறது. காவலர்களுக்கு பண்பு சார்ந்த பயிற்சி தேவைப்படுது. ரோட்டில் நின்று ஹெல்மெட்டை புடி, ஆர்சி புக் இல்லாமல் வரானா, லைசன்ஸ் இல்லாமல் வரானான்னு மக்களை நல்வழிப்படுத்துவது தேவை. முதலில் தன் துறையை நல்வழிப்படுத்த வேண்டிய தேவை இருப்பதை காலம் உணரட்டும். தமிழக முதல்வர் அவர்கள் பல்வேறு நல்ல திட்டங்களை மக்களுக்கு செய்து வருகிற நிலையில் திமுக ஆட்சியில் காவல்துறையினுடைய செயல்பாடு மிக மிக மோசமாக முகம் சுளிக்க வைக்கின்ற அளவிற்கு லாக்அப் டெத் விவகாரத்தில் இருக்கிறது. சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.